நீங்கள் உங்களை முன்னேற்றிக் கொள்வதற்காக சில வழிகளை சொல்கின்றேன், கேளுங்கள். வாழ்க்கையில் சக்சஸ் வருவதற்கு இதுவும் ஒரு காரணம். வறுமையிலும் பலருக்கு உதவுவதை மறந்து விடாதீர்கள். எவ்வளவு வறுமையாக இருந்தாலும் ஏதோ ஒரு வழியில் யாருக்காவது உதவுவதை மனதில் கொள்தல் வேண்டும். இன்னொன்று, தோல்வியிலும் துவண்டு போகக்கூடாது. அந்த விடாமுயற்சி உங்களிடம் இருக்க வேண்டும். எவ்வளவுதான் தோல்வி அடைந்தாலும் விடாமுயற்சியோடு முன்னேறும் போது தோல்வியையும் நாங்கள் வெற்றியாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்னொன்று, ஏழ்மையிலும் மிகவும் நேர்மையாக இருப்பது. எவ்வளவுதான் நாங்கள் ஏழைகளாக இருக்கட்டும், ஏழ்மையாக இருக்கட்டும், ஆனால் நேர்மையை கடைபிடிப்பது மிக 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 முக்கியம் என நினைக்கின்றேன். செல்வத்திலும் எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் கூட எளிமையாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். எளிமையாக இருக்கும்போது பலரை நீங்கள் கவர முடியும். அந்த எளிமைதான் மற்றவர்களிடம் உங்களை கொண்டு சேர்ப்பது. இன்னொரு விஷயம் என்னென்று சொன்னாக்கள், கோபம். நிறைய பேருக்கு நிறைய பயங்கரமாக கோபம் வரும். ஆனால் அந்த கோபத்திலும் பொறுமையாக இருங்கள். எவ்வளவு பொறுமையாக இருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு உங்களுக்கு நன்மை பயக்கும். இன்னொன்று, துன்பத்திலும் நீங்கள் துணிவாக இருக்க வேண்டும். எவ்வளவு துன்பம் வந்தாலும் பரவாயில்லை, துணிச்சலோடு அதனை நான் ஏற்றுக்கொள்வேன், முன்னோக்கி செல்வேன் ஒரு எண்ணம் உங்களிடம் இருக்க வேண்டும். எனவே எந்த விடயத்திலும் எவ்வளவு கோபமாக இருந்தாலும் அதனை துணிந்து நீங்கள் செய்யும் போது, துணிவு இருக்கும் போது நீங்கள் வெற்றி காண முடியும். அடுத்தது பதவியிலும் நிறைய பேர் நிறைய பதவிகளில் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் பொறுமையாகவோ மற்றவர்களோடு பணிவாகவோ இருக்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் பணிவாக இருப்பது நல்லது.